Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை கூட்டு வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். தேங்காய் வந்து அரைச்சி விட்டுருவேன், திருவி போடாமல். கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா தாளிச்சிருக்கேன். முருங்கைக்கீரை கூட்டு, அப்புறம் ரசம், தக்காளி ரசம் தான், தக்காளி ரசம், அப்புறம் வாழைக்காய் வறுவல், அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் செஞ்ச நெல்லிக்காய் தொக்கு தீர்ந்துருச்சு, இதான் லாஸ்ட்டு. இது வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து லஞ்சு கட்டுறதாக எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு பசங்களுக்கெல்லாம் ஒன் வீக் வந்து லீவு, அக்டோபர் சிக்ஸ்த்து தான் ஸ்கூலு. ஆனால் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போகணும். அதனால் நான் எப்பயுமே ரெகுலராக ஏஞ்சி சமைக்கிற மாதிரி சமைச்சிடணும். இப்போ வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து லஞ்சு கட்டிடலாம். அவங்களுக்கு வந்து ரைஸ் வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ லஞ்சு கட்டிடலாம். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா புளி சாதம். நேற்று மத்தியானம் வந்து ஒரு முஸ்லீம் வீட்டு மேரேஜுக்கு போயிருந்தாங்க ஹஸ்பண்டு. நாங்கள் நான்வெஜ்ஜாக இருக்கோம், சாப்பிடாம வந்துருங்கன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு சேர்த்து ரைஸ் வச்சேன். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கே வெஜ்ஜும் இருக்குது தனி டிபார்ட்மெண்ட்டாக, விடவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு வந்துட்டாங்க. அதனால் சாதம் வந்து மீந்துருச்சு. நைட்டு எனக்கு வந்து சாப்பிட்ற மூடு இல்லை சாதம். அதுக்கு எல்லாருக்குமே இட்லி ஊற்றினேன். அந்த சாதத்தை வந்து புளி ஊற்றி வச்சுருந்தேன். புளி உப்பு கரைச்சி அதை வடிகட்டி சாதத்தில் ஊற்றி கிளறி அமுக்கி வச்சுருந்தேன். அதை வந்து இப்போ தாளிச்சிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும், சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ தான் வந்து லாஸ்ட்டாக தாளித்தேன். ஹஸ்பண்ட் சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்களும் நானும் சாப்பிடுவோம். மாவெல்லாம் நிறைய இருக்குது. பசங்க எழுந்தா தோசை ஊற்றி கொடுத்துருவேன். அவங்க தூங்கிட்டுருக்குறாங்க. ஹஸ்பண்டுக்கு வந்து ரசம் சாதம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கீரை எடுத்து வச்சேன். கீரை நிறையாவே எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நான் மட்டும் தான் சாப்பிட்ணும், பசங்க ரெண்டு பேரும் கீரை சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து தொக்கு எடுத்து வச்சுருக்கேன். ரசமும் எடுத்து வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுத்துடலாம். குட்டீஸ்க்கு வந்து ரசம் போட்டு சிப்ஸ் இருக்குது, கொடுத்து சாப்பிட வச்சுருவேன். வேறு ஒன்றும் செய்யலை. எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஒரு வாரமாகவே ரொம்ப கால் வலி, இடுப்புலேருந்து எல்லா பார்ட்டும் வலிக்குது. உட்காரவும் முடியல, உட்கார்ற இடமும் வலிக்குது, கால் ரொம்ப வலிக்குது, பாதம்லாம் எரியுது, காலில் இருக்க விரல்லாம் வலிக்குது, விரல் கீழெல்லாம் வலிக்குது. ஆனால் ரொம்ப ரெண்டு நாளாக ஒரு எண்ணெய் இருந்தது, கேரளாலேருந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க, முருவெண்ணெய்ன்னு. அந்த எண்ணெயை தேய்ச்சி தேய்ச்சி பார்த்தேன். நேற்றுலாம் சுத்தமாக ஏந்திரிக்கவே முடியல, நிற்கவும் முடியல, உட்காரவும் முடியல. அதுக்கப்புறம் படுத்து படுத்தே தான் இருந்தேன். பன்னெண்டு மணிக்காக தான் ஏஞ்சி ரசம் வச்சு முருங்கைக்காய் பொரியல் பண்ணேன். ஹஸ்பண்டுமே அங்கே சாப்பிட்டேன்னு சொன்னதுனால சிம்பிளாக தான் செஞ்சேன். ரொம்ப முடியல, எந்த வேலையுமே செய்ய முடியல. எனக்கு ஒரு ராசி என்னென்னா, ஸ்கூல் லீவ் விட்டால் லீவ் விட்ட அன்னையிலேருந்து உடம்பு முடியாமல் போயிடும். ஸ்கூல் திறக்கிற அன்றைக்கி தான் ஸ்கூலுக்கு போவேன். ஸ்கூல் இருந்ததுன்னா செஞ்சே ஆகணுங்கிற கட்டாயத்தில் எப்படியாவது செஞ்சிடுறேன். ஆனால் லீவாக இருந்தால் எப்படி தான் அந்த உடம்புக்கு தெரியுதுன்னு தெரியல, உடம்பு முடியாமல் ஆயிடுது, ரொம்ப கஷ்டமாயிடுது. அதனால தான் நான் நேற்று லஞ்சு வந்து போடல. இந்த எண்ணெய் லஞ்சு மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.